ஆகணும். ஆமா, நேரம் இல்லை. ஆ ரைட். அன்பார்ந்த இந்திய தேசிய real estate builders land developers நிலத்தரகர்கள் நலச்சங்கத்தின் பதினோராவது மாநில மாநாட்டை தலைமை வகித்து
Sorry, I really like you. I'm sorry. Thank you.
இந்த மாநாட்டை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற நலச்சங்கத்தின் தலைவர் பெருமதிப்பிற்குரிய அன்பு சகோதரர் விருகை வி என் கண்ணன் அவர்களே, இதனை முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற அகில இந்திய பொறுப்பாளர்கள் செந்தில்குமார் அவர்களே, கே வி எஸ் சரவணன் அவர்களே, அன்னை சரவணன் அவர்களே, சேலவாயல் சரவணன் அவர்களே மற்றும் நாம் அனைவரையும் வரவேற்று சிறப்பித்திருக்கிற மாநில பொறுப்பாளர்கள் Balasubramani, G V N Kumar, Pandal Selvam, Chidambaram Ramakrishnan, Arani Manikandan, Vijayakumar, S T Kalai ஆகிய தோழர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று வாழ்த்துரை வழங்கி சிறப்பித்திருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர் துணை பொதுச் செயலாளர் தம்பி எஸ் எஸ் பாலாஜி அவர்களே, புரட்சி பாரதம் கட்சியின் பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் பர்னபாஸ் அவர்களே, வாழ்த்துரை வழங்கி விடைபெற்று சென்றிருக்கிற தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு இளவல் வேல்முருகன் அவர்களே, வாழ்த்துரை வழங்கி விடைபெற்று சென்றிருக்கிற வேளச்சேரி சட்டமன்ற உறுப்பினர் தம்பி ஹசன் மௌலானா அவர்களே மற்றும் நிலத்தரகர்கள் மாநில பொறுப்பாளர்கள் சரவணன், ராஜா, தனசேகரன், வி சரவணன், Builders K K Nagar Delhi Babu, Virugai Sundar, V M Nandagopal, T Prasad Devakumar, real estate Uthiramerur Mahendran, R C Raviraj, Virugai Babu, land developers C S Sathish, Rajendran, Akbar Sharif, வழக்கறிஞர் அணியை சார்ந்த ஜெய் ஹரி, சுதாகர், முத்து இசக்கி மற்றும் கட்டுமானம் அமைப்பு சாரா K J S Umar, Jeganathan ஆகிய முன்னணி தலைவர்களே, இந்த நிகழ்வில் வி என் கண்ணன் அவர்களுக்கு உற்ற துணையாக இருந்து இந்த மாநாட்டை சிறப்பான முறையிலே ஒருங்கிணைத்திருக்கிற தென்சென்னை மேற்கு மாவட்டத்தை சார்ந்த விருகை மு மகேந்திரன், செயல்வீரன் Sivakumar, we are Nagaraj, Saidai Shahul Hameed, Saidai M Babu Shanmugam, Ganesan N Shanmugam, Munusamy ஆகிய தோழர்களே, என்னுடன் வருகை தந்திருக்கிற விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர் தம்பி சைதை ஜேக்கப் அவர்களே, வி கோ ஆதவன் அவர்களே, ஆர் கே தொண்டைமான் அவர்களே மற்றும் இங்கே திரளாக கூடியிருக்கிற இந்த நலச்சங்கத்தை சார்ந்த அன்பு தோழர்களே, தமிழ் சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாநாட்டின் தீர்மானங்கள் அனைத்தையும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே வரவேற்று ஆதரிக்கிறேன். பத்துக்கும் மேற்பட்ட தீர்மானங்கள் இங்கே நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. அதிலே மிக முக்கியத்துவம் வாய்ந்த தீர்மானம், நீண்ட நாட்களாக நாம் வலியுறுத்தி வருகிற தீர்மானம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் தமிழக அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டிருக்கிற தீர்மானம், தொழிலாளர் நலத்துறை அமைச்சரின் கவனத்திற்கும் எடுத்துச் சென்றிருக்கிறோம். அத்தகைய சிறப்பு வாய்ந்த தீர்மானம், முக்கியத்துவம் வாய்ந்த தீர்மானம், நிலத்தரகர்கள் தொழிலை அமைப்பு சாரா தொழிலாளர்கள் பட்டியலில் இணைக்க வேண்டும் என்பதாகும். இந்த தீர்மானத்தை குறிப்பாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் மனப்பூர்வமாக நான் வரவேற்று ஆதரிக்கிறேன். தம்பி எஸ் எஸ் பாலாஜி அவர்கள் சொன்னதைப் போல இந்த தீர்மானத்தை அரசின் கவனத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டிய பொறுப்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் உள்ளது என்பதை இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன்.
இந்த மாநாட்டில் பங்கேற்க வேண்டும் என்பதற்காகவே இன்றைக்கு நான் இரவு திருவனந்தபுரம் செல்வதற்காக எட்டு மணிக்கு ஏழு ஐம்பதுக்கு விமானம் பதிவு செய்திருந்தேன். தவிர்க்க முடியாத காரணங்களால் வேறு சில நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்க வேண்டியிருந்தது. அந்த நிகழ்ச்சிகளை முடித்துக் கொண்டு நேரடியாக போயிருந்தால் கூட விமானத்தை பிடித்திருக்க முடியும். ஆனால் கண்ணன் அவர்களின் தலைமையிலே நடக்கிற இந்த மாநாட்டில் கட்டாயம் பங்கேற்றாக வேண்டும் என்பதால் நான் விமானத்தை ரத்து செய்துவிட்டு, அதாவது விமான டிக்கெட்டை ரத்து செய்துவிட்டு அதிகாலை ஆறு மணிக்கு செல்வதாக முடிவெடுத்திருக்கிறேன். இதற்கு முன்னதாக வெளிச்சம் கலைக்குழுவின் சார்பில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தேர்தல் அங்கீகார வெற்றி விழா அடையாறு முத்தமிழ் மன்றத்திலே நடைபெற்றது. அந்த நிகழ்ச்சியை ஆறு மணிக்கு முடிப்பதாக சொன்னார்கள். முடித்திருந்தால் ஏழு மணிக்கு நான் வந்திருப்பேன். ஆனால் அந்த நிகழ்ச்சி ஏழுக்கு மேல் நீண்டு விட்டது. எனவேதான் உரிய நேரத்திற்கு என்னால் வர இயலவில்லை. என்றாலும் கூட மாநாடு முடிவதற்குள்ளாக வந்து உங்களை எல்லாம் சந்தித்ததில் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களிடையே பேசக்கூடிய இந்த சில நிமிடங்கள் கிடைத்தது என்பதையும் எண்ணி மகிழ்ச்சி அடைகிறேன். வி என் கண்ணன் அவர்கள் நீண்ட காலமாக எனக்கு நன்கு அறிமுகமானவர். உங்கள் அனைவருக்கும் தெரியும். என்னுடைய பிறந்த நாள் எனக்கு ஞாபகம் இருக்கிறதோ இல்லையோ, கண்ணன் அவர்களுக்கு ஞாபகம் இருக்கும். நான் எங்கே பயணத்தில் இருந்தாலும் என்னை தேடி வந்து என்னை வாழ்த்துவது அவருக்கு மகிழ்ச்சி. அதை எண்ணி நான் பெருமைப்படுகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். குறிப்பாக அந்த நாளில் நம்முடைய நலச்சங்கத்தின் சார்பில் அந்த விருகம்பாக்கம் பகுதியிலே கோவிலில் அர்ச்சனை செய்வதும் அங்குள்ள மக்களுக்கு அன்னதானம் செய்வதும் அண்மை காலமாக இந்த நலச்சங்கத்தின் சார்பிலே அவர் மேற்கொண்டு வருவது எனக்கும் அவருக்கும் இடையிலான இந்த உறவை வலுப்படுத்தி இருக்கிறது. அவர் என் மீது கொண்டிருக்கிற நம்பிக்கையை அவர் சொன்னதைப் போல சாதி மதம் என்கிற வரம்புகளை எல்லாம் தாண்டி நமக்கிடையில் உயர்ந்தோங்கி நிற்கிற அந்த பாச பிணைப்பு தான், அந்த நட்புறவு தான் இன்றைக்கு இந்த மேடையிலே என்னை கொண்டு வந்து நிறுத்தி இருக்கிறது. அதற்காக நான் உள்ளபடியே மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி சொல்லவும் கடமைப்பட்டிருக்கிறேன். மாநாட்டுக்கு பலரையும் அழைத்தும் அவர்கள் பங்கேற்க இயலாத நிலை. அதற்கு இந்த மாநாட்டுக்கு இடையிலே திடுவென விதிக்கப்பட்ட தடை, நடக்குமோ நடக்காதோ என்கிற பதற்றம், அதையெல்லாம் தாண்டி அரங்கம் நிறையக்கூடிய அளவிலே பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட தோழர்கள் இங்கே வந்து பங்கேற்றது மாநாட்டின் வெற்றி, மகிழ்ச்சிக்குரிய வெற்றி என்பதை நான் மகிழ்ச்சியோடு பதிவு செய்கிறேன். நடக்குமோ நடக்காதோ என்கிற ஒரு கடைசி நேரத்து பதற்றம் இருந்தது. அவரோடு நான் தொலைபேசியிலே பேசுகிற போது நான் பாராளுமன்றத்திலே இருந்ததால் அவர் அழைப்பை என்னால் உடனே எடுக்க முடியாமல் போய்விட்டது. வெளியே வந்து வண்டியில் இருந்த அலைபேசியை எடுத்து பார்த்தால் வி கோ ஆதவன் எண்ணிலிருந்தும் வி என் கண்ணன் எண்ணிலிருந்தும் பல அழைப்புகள் வந்து தவறி இருந்தன. உடனே கண்ணன் அவர்களின் எண்ணுக்கு நான் அழைத்தேன். ஆனால் என்னுடைய அலைபேசியிலே சிக்னல் இல்லாததால் அது போய் சேரவில்லை. பிறகு வீடு வந்ததும் ஆதவனுக்கு அடித்தேன், கண்ணன் எடுத்தார். விகோ ஆதவன் எண்ணிலே நான் அழைத்தேன், ஆனால் வி என் கண்ணன் அந்த அலைபேசியை எடுத்தார். எடுத்ததும் இந்த சூழலை சொன்னார். எனக்கே அதிர்ச்சியாக இருந்தது. முதல்வருக்கு, மாண்புமிகு அமைச்சர்களுக்கு இணக்கமாக இருந்து செயல்படக்கூடிய ஒரு சங்கம் கண்ணன் அவர்களின் தலைமையிலான நிலத்தரகர் சங்கம். இது அரசுக்கு எதிரான சங்கம் இல்லை, ஆளுங்கட்சிக்கு எதிரான சங்கம் இல்லை, அல்லது அரசை விமர்சிக்கிற சங்கம் இல்லை, ஆளுங்கட்சியை விமர்சிக்கிற சங்கம் இல்லை. எனக்கு நன்றாக தெரியும். அப்படி இருந்தும் ஏன் காவல்துறையினர் தடை விதித்தார்கள் என்பது அதிர்ச்சி அளித்தது. உடனே நான் சொன்னேன், இரவு பத்து மணிக்கு மேலாகிவிட்டது, இந்த நேரத்திலே பேச வேண்டாம், காலையில் நான் பேசுகிறேன் என்று அவரிடத்திலே உறுதியளித்து விட்டு நான் தூங்கி எழுந்ததும் காலையில் முதல் வேளையாக அண்ணன் மாசு அமைச்சர் மா சுப்பிரமணியம் அவர்களை தொடர்பு கொண்டேன். உடனே எடுத்தார். பேசிக்கொண்டிருக்கிற போதே அவரே சொன்னார், நான் கண்ணன் என்று சொன்னதுமே சொன்னார், அண்ணா அது ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன், என்னை வந்து பார்க்க சொல்லுங்க என்று சொன்னார். அடுத்து கண்ணன் அவர்களுக்கு நான் தொலைபேசியிலே கூப்பிட்டு சொன்னேன், அமைச்சர் அவர்களை உடனடியாக சந்தியுங்கள், மாநாட்டை வெற்றிகரமாக நடத்துங்கள், கட்டாயம் நான் வந்து பங்கேற்கிறேன் என்று சொன்னேன். அதன் பிறகுதான் அவருக்கு நிம்மதி பெருமூச்சு கிடைத்தது, வந்தது.
இப்போதும் அவர் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். உங்களை நம்பி பல்லாயிரக்கணக்கான நிலத்தரகர்கள் இந்த களத்திலே நிற்கிறார்கள். என்னை நீங்கள் பேசுகிற என்னை பற்றி பேசுகிற போது என்னுடைய கடினமான உழைப்பை இங்கே சுட்டிக்காட்டினீர்கள். நீங்களும் சளைத்தவர் அல்ல. எப்போதும் ஓடிக்கொண்டே இருப்பதை நான் பார்க்கிறேன், உழைத்துக் கொண்டே இருப்பதை நான் பார்க்கிறேன். உங்கள் மீது நம்பிக்கை வைத்துள்ள தோழர்களுக்கு உண்மையாக இருப்பதை நான் பார்க்கிறேன். அவர்களுக்காக உங்களுடைய நேரத்தையும் உங்களுடைய உழைப்பையும் நீங்கள் செலவிடுவதை நான் பார்க்கிறேன். உங்கள் உழைப்பில் இந்த சங்கத்திற்கென்று ஒரு மாளிகையை கட்டி எழுப்பியிருப்பதே உங்கள் உழைப்புக்கு கிடைத்த வெற்றி, இந்த தோழர்கள் தந்திருக்கிற ஒத்துழைப்புக்கு கிடைத்திருக்கிற வெற்றி. ஆகவே கோரிக்கைகள் உடனே நிறைவேறிவிடும் என்று நாம் எதிர்பார்க்க முடியாது. எந்த கோரிக்கையாக இருந்தாலும் பல்வேறு போராட்டங்களுக்கு பிறகுதான் அது வெற்றி பெறும். அரசியல் களத்தில் நாம் காண்கிற உண்மை அது. எனவே இந்த நிலத்தரகர்கள் சங்கம் முன்வைத்திருக்கிற இந்த கோரிக்கைகள் வெற்றி பெறுகிற வரையில் உறுதி குலையாமல் போராட வேண்டும். அந்த போர்க்குணம் தேவை என்பதை சொல்லி உங்களோடு போராடும் களத்தில் சிறுத்தைகள் உற்ற துணையாக இருப்போம் என்பதையும் பதிவு செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
கொண்ட அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி.